Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக தெரியுங்க சப்ஸ்கிரைப் தானே? இல்லைங்க, நாங்கள் ஞாபகப்படுத்தலைங்க. நண்பர்கள் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்றீங்க, இருந்தாலும் அதையும் ஞாபகப்படுத்திடுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் பண்ணிடுங்க, தப்பு கிடையாது. நாங்கள் சொல்ல வந்தது விஜய் ரசிகர்கள், நான் ரொம்ப கடுமையான விஜய் ஃபேனு அப்படின்னு சொல்லக்கூடிய விஜய் வெறியர்கள் யாராவது இந்த காணொலியை பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா பார்க்காதீங்கன்னு சொல்ல மாட்டோம், பாருங்கன்னு சொல்லுவோம். ஏனென்றால் அப்போதானே உண்மை என்னன்னு புரியும். சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளைன்னு நம்ம சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா பாருங்க, அந்த சொல்லுக்கு பின்னணியில் இருக்கிற உருவம் யாரு என்னன்றத இந்த காணொலிக்குள்ள பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் உண்மை, அந்த என்ன உண்மை காட்டுங்கப்பா.
வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால ஜனாதிபதி முருகேசன், வருங்கால ஜனாதிபதி முருகேசன்.
கொய்யால கொய்யா கொய்யா கொய்யால. ஐயா, என்னய்யா இதெல்லாம்? எப்படி எப்படிலாம் ஃபீல் பண்றீங்க? எப்படி அடுத்த முறை என்ன பார்க்கும்போது இதை விட அதிகமா அதிகமா ஃபீல் பண்றேன்.
அடடா, ஏன் சார் எடிட்டர் சார், உங்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் என்ன பிரச்சனை? ஏன் அப்படி பண்றீங்க? நாங்க காட்ட சொன்னது உண்மையங்க.
தலைவரே, யார் எந்த கூட்டணியாக இருந்தாலும் சரி, 234 தொகுதியிலும் நீங்கள் தான் வேட்பாளர், உங்கள் முகம்தான் வேட்பாளர்.
என்னப்பா இது உண்மைன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி பேச்ச போடுறீங்களே அப்படின்னு யாருக்கா தோணலாம். அவங்க கட்சியை பொறுத்த வரைக்கும் அதுதானே உண்மை நிதர்சனம். ஆனா பாருங்க, அந்த மாதிரி உண்மையை சொல்லும் போது டக்குன்னு அவரே நெஞ்ச பிடிச்சிக்கிறாரு. சொல்லிட்டு செய்யணும் எதுவாக இருந்தாலும். அவர் சொல்லி கொடுக்காதெல்லாம் சொன்னீங்கன்னா டக்குன்னு பக்குன்னு இருக்கும் இல்லைங்களா? அதை நெஞ்ச பிடிச்சினது இருக்கட்டும், தப்பு கிடையாது. இந்த சொன்னதை சொல்லும் கிளிப்பிள்ளை போல இருக்காதீங்க இருக்காதீங்க. எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது என்கின்ற ஒரு அறிவோடு இருங்க இருங்கன்னு சொன்னா யாருங்க கேட்கறாங்க? எல்லாம் தெரிஞ்ச ஏலக்கா, ஏலக்கா நான் சொன்னோம் ஏகாம்பரம், எல்லாம் தெரிஞ்ச ஏகாம்பரம்னு ஆல்ரெடி பார்ட் 1 தமிழ்நாட்டுக்குள்ள சுத்தி நிக்குது. அந்த பார்ட் 2 அதன் தொடர்ச்சியாக நான் இருக்கிறேன், எல்லாமே எனக்கு தான் தெரியும்ன்ற ஒரு ரேஞ்சில் ஸ்கிரிப்டில் இருக்கிறத அப்படியே படிச்சு ஒவ்வொரு சமயத்திலும் மாட்டி ட்ரோல் மெட்டீரியலை ஆக்கணுன்ற ஒரு கொள்கையோடவே டிவிகே கட்சிக்குள்ளவே யாரோ திட்டம் போட்டு சுத்தி நிற்கிறாங்க. அப்படி அவங்க கட்சிக்குள்ள சுத்திக்கினே அவங்க சுத்தி கொடுத்த ஸ்கிரிப்டுக்குள்ள என்னத்தை சுத்தி வச்சிருக்காங்கன்னு தெரியாம கூட, அதை அர்த்தம் புரியாம கூட என்ன சுத்தி வச்சாங்களோ அதை அப்படியே பாருங்க. மேடையில விஜய் அவர்கள் சுத்தினாரு. அப்படி என்ன சுத்தினாரு அதை நம்ம இந்த காணொலிக்கு நடுவுல பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங்லயே அட்டாக் மோடு,
மாண்புமிகு மன்னராட்சி முதல்வர் அவர்களே, உங்க ஆட்சியை பத்தி கேள்வி கேட்டா மட்டும் ஏன் சார் உங்களுக்கு இவ்வளவு கோபம் வருது?
ஸ்டார்டிங்லேயே டாப் கீரை போட்டு அட்டாக் மோட்ல இறங்கிட்டாராமா. ஏன்னா பேரை சொல்லல பேரை சொல்லலன்னு சொல்லுங்கிறீங்க. என்னங்க பேரை சொல்லணும்? தமிழ்நாட்டில் யார் இருக்காங்க ஆட்சியில்? திமுக தான் இருக்குது, அதிமுகவா இருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட்ல யார் ஆட்சியில் இருக்கிறாங்க? காங்கிரஸா இருக்கு, பிஸ்கெட் ஜேபி கட்சி தான் இருக்கு. இந்த கவர்மெண்ட்னு சொன்னாலே அவங்க பேரை சொல்வதாகத்தானே அர்த்தம். இருந்தாலும் பேரை சொல்றீங்க, கேட்டு வாங்குறீங்க, வச்சுக்கங்க போங்க.
அப்புறம் என்ன பேரை சொல்லணும் பேரை சொல்லணும் எனக்கு புரியலையே.
நீங்க தானே கேட்டீங்க, வச்சுக்கோங்க.
கட்சி ஆரம்பித்து ஒரு ஆண்டு முடிந்து அந்த கட்சிக்கு ஆண்டு விழா கொண்டாடி ரெண்டாவது வருஷம் அடி எடுத்து வைக்கும் பொழுது பாருங்க கட்சியோட பேரை சொல்றாரு. அது கூட சொல்றவர் இவரா சொல்லல, ஸ்கிரிப்ட் பிரசாந்த் கே கிஷோர் என்கின்ற ஒரு மிகப்பெரிய வியூகவாதி வந்து சேர்ந்திருக்காரு இல்லைங்களா, அவர் சொல்லி கொடுத்திருப்பாரு. ஏங்க சும்மா சும்மா என்னங்க கட்சி பேரை சொல்லாமே இன்னமும் ஊட்டி இருக்கிறீங்க, கட்சி பேரை சொல்லுங்க, திமுக தைரியமா சொல்லுங்க, அங்க மோடி அவர்களை தைரியமா அவர் பேரை சொல்லியே அட்டாக் பண்ணுங்கன்னு ஸ்கிரிப்ட் ஒர்க் எழுதி கொடுத்த ஃபாலோ பண்றாரு. ஸ்கிரிப்ட் என்ன ஃபாலோ பண்ணுங்கன்ட்டு ஸ்கிரிப்ட் எழுதி கொடுத்தவங்க சொன்னதை அப்படியே நம்பி அவரும் பாருங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பா ஃபாலோ பண்ணியிருக்காரு. அப்படி ஃபாலோ பண்ணும்போது மோடி அவர்கள் பேரை சொன்னாரு, கொஞ்சமா தான் பாருங்க சுமாரா ஓரளவுக்கு கை தட்டினாங்க.
மாண்புமிகு திரு மோடிஜி அவர்களே,
அவங்க கட்சி பேரை சொல்லி தமிழக வெற்றி கழக தொண்டர்களேன்னு சொன்னாரு. அப்பவும் பாருங்க கொஞ்சமா தான் கை தட்டினாங்க.
எனது அருமை தமிழக வெற்றி கழக தோழர்களே,
ஆனால் அடுத்து ஒரு பேரை சொன்னாரு. அந்த பேரை சொல்லும் போது உட்கார்ந்து கை தட்டா கூட பரவாயில்ல, அவ்வளவு சத்தமா. ஆனா பாருங்க எந்திரிச்சு நின்னே கை தட்டுறாங்க ரொம்ப நேரமா.
மாண்புமிகு திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களே,
விஜய் அவர்களுக்கு ஒண்ணுமே புரியல, என்னப்பா சொல்லிட்டேன் இப்ப நானு, என் பேரை சொல்லும் போது கூட யாரும் இவ்வளவு கிளாப் பண்ணல, நம்ம கட்சியோட தொண்டர்களேன்னு சொன்னா அப்பவும் கிளாப் பண்ணல, மோடிஜி அவர்கள் பேரை சொன்னா அப்பவும் கிளாப் பண்ணல, ஆனால் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற ஒரு பேரை சொன்ன அதுக்கு என்னப்பா உட்கார்ந்து இருந்தவங்க எந்திரிச்சு இவ்வளவு நேரம் கை தட்டினேங்கிறாங்கன்ட்டு அவருக்கு புரியல. திரு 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 திருன்னு முழிச்சு நின்னுக்காரு. அதுக்கு தான் சொல்றது ஸ்கிரிப்ட் ஒர்க்கை நம்ப கூடாது. என்னதான் ஸ்கிரிப்ட் ஒர்க்கை ஃபாலோ பண்ணுங்கன்னு ஸ்கிரிப்ட் படி வழி நடத்தினாலும் அப்படி வழி நடத்தும் போதாவது கொஞ்சமாவது சிந்திச்சு வழி நடத்திருக்கணும். எப்பா யார் பேரை சொல்லும் போது கம்மியாக கிளாப் பண்ணணும், யார் பேரை சொல்லும் போது அதிகமாக கிளாப் பண்ணணுன்ற ஒரு ட்ரைனிங் கொடுத்துருக்கணும். கொடுக்கல எந்த ட்ரைனிங்கும். அதனால பாருங்க டோட்டலா அவங்க கட்சி தொண்டர்களே முடிச்சு விட்டாங்க. ஏன் அப்படி? ஏன் அப்படின்னா ட்ரைனிங் கொடுக்க வேண்டியவரே அவங்க கட்சிக்குள்ள பொதுச் செயலாளர்னு ஒருத்தர் இருக்காரு. அவர் பேரு ஃபுல் நேமை நம்ம மாத்தி ஏதாவது சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்க, வேர்ட் ஸ்லிப் ஆகி சென்சார் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நம்ம கௌரவமா ஆனந்த்னு சொல்லிப்போம், தப்பு கிடையாது. அவங்க கட்சியோட பொதுச் செயலாளர் ஆனந்த்னு ஒருத்தர் இருக்காரு இல்லைங்களா, அவர் தான் ட்ரெயின் பண்ணணும். ட்ரெயின் பண்ண வேண்டிய அந்த ட்ரெயினரே மேடையில எப்படி உளர்னார் பாருங்க.
ஏங்க ஜல்லிக்கட்டு பிரச்சனைனா நேரடியா போறாரு, அனிதா நீட்டு பிரச்சனைனா நேரடியா வீட்டுக்கு போறாரு, துப்பாக்கி சூடுன்னா தூத்துக்குடிக்கு நேரா நைட்டு 11 மணிக்கு ஒவ்வொரு வீட்டுக்கும் போறாரு, கள்ளக்குறிச்சிக்கு போறாரு, பரந்தூருக்கு போறாரு, எல்லா இடத்துக்கும் தாங்க போயின்னு இருக்கிறாரு. நீங்க ஒழுங்கா ஆட்சி அமைச்சிருந்தா அவர் பாட்டுன்னு அவர் வேலையை பார்த்திருப்பாருங்க. நீங்க ஒழுங்கா ஆட்சி அமைக்காதனால தாங்க அவரு வர்றாரு.
பாத்தீங்களா? வேற ஏதாவது சொல்லிக்க கூடாத காரணம். நீங்க ஒழுங்கா இருந்தீங்கன்னா நாங்க ஏன் அரசியலுக்கு வர போறோம், அவர் ஏன் ஆட்சிக்கு வர போறாரு, நீங்க சரியில்லாதால் தான் நாங்க ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறோம்னு சொல்லி வேற ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லிக்க கூடாதா? சம்பந்தம் இல்லாம அதிமுக ஆட்சி நடந்த துப்பாக்கி சூடை காரணம் காட்டி அதுக்காக நாங்க ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொன்னா எப்படிங்க? தமிழ்நாட்டில் இப்ப எந்த கட்சி ஆட்சியில் இருக்கிறாங்க? தமிழ்நாட்டில் எந்த கட்சி ஆட்சியில் இருக்கும்போது தூத்துக்குடி துப்பாக்கி சூடு கலவர சம்பவம் நடந்ததுன்ற ஒரு சீக்வன்ஸ் விஷயம் கூட தெரியாம அடுத்தவங்களை கட்சிக்குள்ள இருக்கிறவங்களை ட்ரெயின் பண்ண வேண்டிய ட்ரெயினரே பாருங்க மேடையில என்ன மாதிரி உளறி தீர்த்திருக்காருன்னு. இவர் மட்டும் கிடையாதுங்க, அந்த கட்சிக்குள்ள இப்போதைக்கு தான் தான் ஒரு கீ பிளேயராக இருக்கிறோன்னு தன்னைத்தானே நினைத்து கொண்டு பில்டப் பண்ணி சுத்தி நிற்கிற திரு ஆதவ் அர்ஜுனா அவர்களை தொட்டு இந்த கட்சியோட தலைவரான விஜய் அவர்கள் வரைக்கும் அந்த மேடையில எந்த அளவுக்கு பாருங்க ஸ்கிரிப்டை ஃபாலோ பண்ணி உளறி வைக்கணுமோ அந்த அளவுக்கு உளறி வச்சிருக்காங்க. தாவணி கனவுகள்னு ஒரு திரைப்படம். அந்த திரைப்படத்துல திரு பாரதி ராஜா அவர்கள் டைரக்டர் வேஷத்துல வந்திருப்பாரு. ஒரு காட்சியை ஷூட் பண்ணிட்டு இருக்கும்போது டயலாக் ரைட்டர் கூப்பிடுவாரு. அம்மாவோட கேரக்டரும் அப்பாவை பத்தி பேசுறாங்க, மானத்தை பத்தி பேசுறாங்க. பையனோட கேரக்டரும் அப்பாவை பத்தி பேசுறாரு, மானத்தை பத்தி பேசுறாரு. ரிப்பீட்டடா இருக்கே, ஒரு வித்தியாசமா இல்லையேன்ட்டு. அந்த மாதிரி எல்லார் கையில இருக்கிற ஸ்கிரிப்டும் பாருங்க. ஓ, அவர் கையில இருக்கிற ஸ்கிரிப்ட் வேற டிஃபரெண்ட் ஸ்கிரிப்ட் போகுது, என் கையில இருக்கிற ஸ்கிரிப்ட் வேற டிஃபரெண்ட் ஸ்கிரிப்ட் போகுது, நம்ம கட்சியோட தலைவர் விஜய் அவர்கள் கையில இருக்கிற ஸ்கிரிப்ட் வேற ஸ்கிரிப்ட் போகுது. இப்படி ஒவ்வொருத்தர் கையில இருக்கிற ஸ்கிரிப்ட் வேற வேற ஸ்கிரிப்ட்னு நினைத்து கொண்டு அந்த மேடையில ஒண்ணு போல சொல்லி வைத்ததை போல ஒரே மாதிரி பேசியிருக்காங்க. ஊழல் ஊழல் ஊழல், law and order, law and order, law and order, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்ட்டு இந்த மூணே மூணு வரியை வைத்துக் கொண்டு மேடையில் இருக்கிற ஒட்டுமொத்தமான ஒன்றுங்கிறாங்க. சரி, தவெக கட்சி, தவெக நான் சொன்னோம், தவெக கட்சியில அந்த மேடையில் இருக்கிறவங்க எல்லாருமே சொல்வதை போல தமிழ்நாட்டில் அப்படி என்ன சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டதுங்க? இப்போ SCRB, state crime record bureau கொடுக்குற ரெக்கார்டை விட்டுருவோம். NCRB, national crime record பியூரோன்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா? அந்த NCRB கொடுக்கிற டேட்டாவை வைத்து பார்க்கும் பொழுது அஇஅதிமுக ஆட்சியில் தமிழ்நாட்டில் இருந்த சமயத்தில் நடந்த குற்றங்கள் கொலைகளை காட்டிலும் திமுக ஆட்சியில ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா ஒவ்வொரு வருஷமும் நடக்கிற குற்றங்களை குறைச்சிருக்காங்க. என்னங்க அப்ப கூட குற்றங்களை குறைச்சிருக்காங்கன்னு சொல்றீங்களே தவிர குற்றங்களே நடக்கல, நடக்காம பார்த்துருக்காங்கன்னு உங்களால் சொல்ல முடியுதான்னு கேட்கலாம். குற்றங்கள் நடக்காம எங்கேயுமே இருக்காதுங்க. மனிதர்கள் எங்கெல்லாம் இருக்காங்களோ அப்படி இருக்கிற மனிதர்களுக்கு இடையில் இருக்கும் ஒரு சில மனிதர்கள் மூலமாக இதை போல குற்றங்கள் நடந்தே தீரும். ஆனால் நடக்கும் அந்த குற்றங்களின் மீது எடுக்கப்படும் நடவடிக்கை இருக்கு இல்லைங்களா, அதுதான் மிகவும் முக்கியமானது. தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து விட்டது, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, எங்க பார்த்தாலும் ஒரு நாளைக்கு 3000 4000 கொலை நடக்குது. அப்படி கொலை பண்றவங்க எல்லாருமே முதல்வர் வீட்டில் தான் பாதுகாப்பா உட்கார்ந்துங்கிறாங்க, ஒளிஞ்சுங்கிறாங்க. காவல்துறை நடவடிக்கை எடுக்க வந்தாங்கன்னா, ஏய் யார் தெரியுமா அவரு? முதல்வரோட சொந்தக்காரரு, துணை முதல்வரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. அந்த மாதிரி கொலைகாரமெல்லாம் கை வச்சீங்கன்னா அப்புறம் பார்த்துக்கோங்க, உங்க வேலை இருக்காது, போ போ வந்த வழியே போ அப்படின்ட்டு. இதை போல அநியாய அக்கிரம கொலைகாரர்களுக்கு, கொள்ளைக்காரர்களுக்கு, திருடனுக்கும் செயினை பறிக்கிறவங்களுக்கும் முதல்வர் வீட்டில் அடைக்கலம் கொடுத்து திருடர்களையும் கொலைகாரர்களையும் பதுக்கி வச்சுட்டு பண்ணியிருந்தாங்கன்னா கூட சொல்லலாம், ஓகே தமிழ்நாட்டில் அநியாய அக்கிரமம் நடக்குதுங்க, சட்டம் ஒழுங்கு சரியில்லை, திமுக ஆட்சி வந்ததுக்கு அப்புறம் தமிழ்நாடே கெட்டு போச்சுன்னு சொல்லி. ஆனால் நடக்கிற குற்றங்களின் மீது எடுக்கப்பட்ட நடவடிக்கை, சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணுவாங்க இல்லைங்களா? பாருங்க, 96% மேலாக தமிழ்நாட்டில் நடந்த குற்றங்களுக்கு சார்ஜ் ஷீட் ஃபைல் செய்யப்பட்டிருக்கு. இது நேஷனல் கிரைம் ரெக்கார்ட் பீரோ கொடுத்த ரெக்கார்டு. பிஸ்கே ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல குற்றவாளிகளுக்கு, அதுவும் பாருங்க பாலியல் குற்றவாளிகளுக்கு ஆதரவாக கையில தேசிய கொடியை வச்சுன்னு பேரணி போற மாதிரி, இங்க யாரும் அதே போல போலீங்களே. குற்றம் செய்தவர்கள் யாராக இருந்தாலும், அது திமுக கட்சி சேர்ந்தவங்களாக இருந்தாலும் நடவடிக்கை எடுக்கிறாங்க இல்லைங்களா? ஆனா பாருங்க, எந்த கட்சி ஆட்சியில் இருக்கும்போது தமிழ்நாட்டில் குற்றங்கள் அதிகப்படியாக நடந்து கொண்டிருந்தது, எந்த கட்சி ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு நடந்து கொண்டிருந்த குற்றங்கள் குறைக்கப்பட்டிருக்கின்ற ஒரு விவரங்கள் டேட்டா கூட இல்லாம அந்த மேடையில இருக்கிறவங்க ஆதவ் அர்ஜுனா உட்பட டேட்டா டேட்டா டேட்டான்றாங்க.
நீங்க ஒழுங்கா ஆட்சி நடத்திருந்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு ஒழுங்கா இருந்திருக்கும், சட்டம் ஒழுங்கு சரியா இருந்திருக்கும்.
உதாரணத்துக்கு இந்த லா அண்ட் ஆர்டர், சட்டம் ஒழுங்கு என்பது எந்த இடத்துல எப்போது சீர்குலையும் சீர்கெட்டு போகுங்க? அனுமதி இல்லாமல் அல்லது கொடுக்கப்பட்ட அனுமதியை மீறி அளவுக்கு அதிகமாக கூட்டம் கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு கட்டுக்கடுங்காம கூட்டம் எந்த இடத்துல கூடுறாங்களோ அந்த இடத்துல பாருங்க சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் போவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி பார்க்கும்போது விடியற் காலையில் கூட கிடையாதுங்க, நடு ராத்திரியில அரசு விதித்த கட்டுப்பாடுகளை அனைத்தையும் தகர்த்து எறிந்து விட்டு நடுராத்திரியில ஆயிரக்கணக்கான கூட்டத்தை கூட்டி கலாட்டா பண்ணி ஷோ போடுறோம் இல்லைங்களா? FDFS, first day first show. அப்பெல்லாம் எங்க போச்சு சார் சட்டம், நீதி, நேர்மை, நியாயம், லா அண்ட் ஆர்டரு? நம்ம கல்லாப்பெட்டி நிறைஞ்சி வழிஞ்சி ஃபுல் ஆகணும்னு சொன்னா அப்ப அந்த சமயத்துல பாருங்க சட்டம் கண்ணுக்கு தெரியாது, லா அண்ட் ஆர்டர் கண்ணுக்கு தெரியாது, நீதி நேர்மை நியாயம்லாம் கண்ணுக்கு தெரியாது, எதுவுமே தெரியாது. முக்கியமா பாருங்க மக்கள் பாதுகாப்பு தெரியாது. ஏன்? காசு வேணும். ஆனா பாருங்க கொஞ்சம் கூட வேமா சூசு இல்லாம இப்ப வந்து தமிழ்நாடு அரசுக்கு அந்த மேடையில இருக்கிறவங்க டிவிகே கட்சி சேர்ந்த எல்லாருமே வாரிசு நடிகர் உட்பட, எதுங்க வாரிசு நடிகர் யாரா? என்னங்க இது? அந்த கட்சியோட தலைவர் தாங்க சொல்றோம் விஜய் அவர்களை வாரிசு நடிகர் என்று. கேவலப்படுத்துறோமா? தப்பாலாம் எதுவும் சொல்லிங்களே, உண்மையை தானே சொல்றோம். வாரிசு நடிகர் என்பது உண்மைதானே, அதுதானே அவரோட அடையாளம். வாரிசு நடிகரான நடிகர் விஜய் அவர்களோட அப்பா யாருங்க? எஸ்ஏ சந்திரசேகர் அவர்கள். எஸ்.ஏ. சந்திரசேகர் அவர்கள் யாருங்க? திரைப்பட இயக்குனர். திரைப்பட இயக்குனர் என்கின்ற ஒரு அடையாளத்தை மட்டுமே பயன்படுத்தி தானே பாருங்க வாரிசு நடிகர் விஜய் அவர்கள் வாரிசு நடிகராக அறிமுகமானாரு. மற்ற நடிகர்களைப் போல குறிப்பிட்டு சொன்னோம்னு சொன்னா எம்ஜிஆர் அவர்கள இருந்து நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள், ரஜினிகாந்த் அவர்கள், கமலஹாசன் அவர்கள், அஜித்குமார் அவர்களைப் போல எந்த ஒரு சினிமா பின்புலம் இல்லாமல் சுயம்புவாக வந்தவர் விஜய் இல்லைங்களே. அவரோட அப்பா இயக்குனர் என்கின்ற ஒரு ரப்பர் ஸ்டாம்ப் அடையாளத்தை பயன்படுத்தி தானே வாரிசு நடிகராக இன்னைக்கு வளர்ந்து நிற்கிறாரு. பழச மாறக்கூடாது. வாரிசு நடிகர் என்பதுதான் அவரோட அடையாளம். அந்த அடையாளத்தை ஞாபகப்படுத்துறோம். வாரிசு நடிகர் உட்பட அந்த மேடையில தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்று தமிழ்நாடு அரசுக்கு பாடம் எழுதுறாங்க.
நீங்க ஒழுங்கா ஆட்சி நடத்திருந்தீங்கன்னா பெண்கள் பாதுகாப்பு ஒழுங்கா இருந்திருக்கும், சட்டம் ஒழுங்கு சரியா இருந்திருக்கும்.
அடுத்து யூனிஃபார்ம் ஸ்கிரிப்ட் வரிசையில யூனிஃபார்மா சொல்லி கொடுத்த மாதிரி ஊழல் நம்ம சொல்லுவோம் இல்லைங்களா? பெல்ஜியம் சைஸ் ஆள் உயர கண்ணாடியை ஆர்டர் பண்ணி கழுத்துல மாட்டி வச்சுன்னு அந்த கண்ணாடியை பார்த்தே பேசுறாங்கன்னு சொல்லி பிஸ்கேஜேபி கட்சியை போல டிவிகே கட்சியில் இருக்கிற ஒட்டுமொத்தமானவங்களுக்கும் அது பொருந்தும். ஊழலை பத்தியும் டாஸ்மாக்ல நடந்த இடி ரைடை பத்தியும் நம்ம பேசுறோம். ஆனால் அதே இடி ரைடு எந்த ஆதவ் அர்ஜுனா அவர்கள் இப்ப பேசினுக்காரோ, இவங்க கட்சியோட கீ பிளேயர்னு இருக்காரோ, அந்த கீ பிளேயர் வீட்லயும் அவருடைய மாமனார் வீட்லயும் அவருடைய உறவினர்கள் வீட்லயும் இடி ரைடு நடந்ததே, கோடி கோடியா கோடி கோடியா அல்லாங்கன்னு சொல்றாங்களே, இந்த இடி ரைடு எந்த கணக்குல வரும்னு கேட்டா அப்ப அந்த இடி ரைடு எந்த கணக்குல வரும் சொன்னோம் இல்லைங்களா? அதையும் அடுத்த கட்சியை பார்த்து குற்றம் சாட்டும் போது மட்டும் வீரமா கம்பீரமா ஆவேசமா மேடையில முன்னாடி வந்து நிக்கிறோம். நம்மளை பத்தி பேசும்போது சைலண்ட் ஆயிட்டா எப்படிங்க? இடி ரைடு என்பது யாரை குறிவைத்து எதற்காக யார் மூலமாக அனுப்பப்பட்டு எதுக்காக நடத்துறாங்கன்ட்டு நம்ம ஒரு விரிவான காணொலி ஆதாரபூர்வமாக சும்மா போற போக்குல தற்குறி மலை மைக்குக்கு முன்னாடியே வியாதி எடுத்து வாமிட் பண்ணி வைக்கிற மாதிரிலாம் நம்ம பண்ணலைங்க. ஆதாரபூர்வமான ஆதாரங்களோட இடிக்குள்ள இருக்கிற பெரிய பெரிய இடி அதிகாரிகளை எத்தனை பேர் வீட்டில் ரைடு நடத்தி அதன் மூலமாக மிரட்டி லஞ்சம் வாங்கியதற்காக கைது செய்யப்பட்டார்கள் என்பதை விரிவான காணொலியாக பதிவு பண்ணியிருந்தோம் சில தினங்களுக்கு முன்பாக. நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கணும், அந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் கொடுக்குறோம் பாருங்க. ஆனா பாருங்க, நடத்தப்படும் இந்த இடி ரைடோட பின்னணியில் என்ன பின்னணி இருக்குன்ட்டு தெரியாம இல்லை, தெரிஞ்சுதான் பாருங்க ஸ்கிரிப்ட் ஒர்க்கை ஃபாலோ பண்ணி பேசுறாங்க. ஃபாலோ பண்ணிட்டு பேசின்னு போட்டோம். அது ஒரு பக்கம். இப்போ ஊழல்னு சொல்றாங்க இல்லைங்களா, அடுத்த கட்சியை பார்த்து. நம்ம கட்சிக்குள்ள ஆட்சிக்கே வரலங்க, அதற்கு முன்பாகவே என்ன நடந்துட்டு இருக்குங்க டிவிகே கட்சிக்குள்ள? நாங்க சொல்லலைங்க, நாங்க FBI CBI எல்லாம் வச்சு தோண்டி எத்தனை வரவில்லை. அவங்க கட்சிக்குள்ள நிர்வாகிகள் தான் சொல்றாங்க, ஒவ்வொரு சீட்டுக்கு 2 லட்சத்துல இருந்து 3 லட்சத்துல இருந்து 15 லட்சம் என்று விலை வைக்கப்படுகிறது.
மாதிரி எல்லாத்தையும் பணம் கேட்டிருக்காரு, ஒவ்வொரு நபர்கிட்ட பணம் கேட்டிருக்காரு. இது ஏங்க இது மாதிரி கட்சியெல்லாம் வந்து இது மாதிரி பணம் கேட்குறேன்னு கேட்டா அவர் என்னன்றாரு, தலைமை கேட்கறேன்னு சொல்றாரு. தலைமை யாருன்னு கேட்டா தலைவர் என்ன இல்லை அப்படின்னு சொல்றாரு. இதே மாதிரி ஒவ்வொரு நபர்கிட்ட அவர் பணம் கேட்ட நாம் வந்து குறுக்கிட்டு ஏன் பணம் கேட்குறேன்னு கேட்டா என்னை வந்து ஆவாதன்னு என்று சொல்றத பாருங்க. நீங்க சொல்லுங்க, இளையராஜா இவர் உங்க டீட்டெயில் கொடுங்க.
நான் வருஷ கணக்கில் விஜய் ஃபேனா இருக்கிறேன்ப்பா, மன்றத்தில் இருக்கிறேன்ப்பா, அவருக்காக கொடி கட்டி தோரணம்லாம் கட்டி கட்டோட்டெல்லாம் வச்சு மாலெல்லாம் போட்டு கீழெல்லாம் வந்து கால்கையெல்லாம் உடச்சுன்னு. ஆனா நான் வருஷ கணக்கில் விஜய் ஃபேன்ஸா இருந்தோம், ரசிகர் மன்றத்துக்காக ஆயிரக்கணக்கில் செலவு பண்ணியும் எனக்கு எந்த ஒரு போஸ்டிங்கும் கொடுக்க மாட்டீங்களே. அப்படியே போஸ்டிங் கொடுக்கணும்னு சொன்னாலும் துட்டு கேட்குறீங்களே, 2 லட்சங்குதா 3 லட்சங்குதா, இந்த ஏரியாவுக்கு இந்த போஸ்டிங்க்கு 3 லட்சம், அந்த ஏரியாவுக்கு அந்த போஸ்டிங்க்கு 5 லட்சம், இந்த ஏரியாவுக்கு இந்த போஸ்டிங்கு 5 லட்சம் சொல்லி ஏரியாவுக்கு தகுந்த மாதிரி ஆட்களுக்கு தகுந்த மாதிரி விலை வச்சு வித்தே போஸ்டிங் விற்கப்படுகிறது என்று அந்த கட்சிக்குள்ள இருக்கிற நிர்வாகிகள் தான் சொன்னாங்க. ஆட்களுக்கு தகுந்த மாதிரி சொன்னோம் இல்லைங்களா, அது எப்படி தெரியுங்களா? ஏன்பா நீங்க எந்த கட்சியிலிருந்து வந்தீங்க? நான் எந்த கட்சியிலும் இல்லைங்க, விஜய் ஃபேனா இருந்தேன், இப்போ தொண்டரா கன்வெர்ட் ஆகி உங்க கட்சிக்குள்ள மெம்பர் ஆகிறதுக்கு வந்திருக்கேன். சரி சரி ஓரமாறு ஓரமாறு, நீங்க யாருப்பா, நீங்க எந்த கட்சியிலிருந்து வந்தீங்க? நான் ஒரு முந்தா நாள் ஆரம்பிச்ச கட்சிங்க, அது சரியில்லை, அங்கிருந்து இங்க வந்துட்டானே. சரி சரி இருங்க, லைன்ல இருங்க, பின்னாடி இருங்க. நீங்க எங்கிருந்து போறீங்க? திமுக கட்சியிலிருந்து. ஐயோ வாங்க தங்கமே, வாங்க செல்லமே, வாங்க தங்கமே, திமுக கட்சியிலிருந்து வரீங்களா?
ஏன்பா இவருக்கு காசு கூட வாங்காதீங்க, ஃபர்ஸ்ட் போஸ்டிங் போட்டு கொடுங்க.
ஒரு முறை தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் இவர். இவர் வந்து கட்சியின் விதிப்படி 15 டிடி கொடுத்து நகர செயலருக்கு இவர் நேர்காணல் வச்சு ஒரு முறை தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட நபர் இவர் இளையராஜா. ஆனால் இவருக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்லிட்டாரு. முந்தா நேத்து ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த கட்சியின் இந்த முபார்க் என்றவருக்கு திமுக வந்து வந்தாரு. அவருக்கு நகர செயலாளர் பொறுப்பு போட்டிருக்காரு மோகன் அவர்கள்.
அடுத்து நீங்க யாருப்பா? நீங்க எங்க வரீங்க? பிஸ்கெட் ஜேபி கட்சியிலிருந்து வரங்க. இருங்க இருங்க, நீங்களும் இருங்க. என்னங்க பிஸ்கெட் ஜேபி கட்சியிலிருந்து வராரு, போஸ்டிங் கொடுக்கல. ஐயோ, நம்ம பிரான்ச் ஆபீஸ்ல வராதுங்க. என்ன போஸ்டிங்ல இப்ப இருந்தாரு, என்ன போஸ்டிங்ல நம்ம பிரான்ச்ல கொடுக்கலான்ட்டு தலைமையிடத்தை நம்ம கட்சியோட ஓனர் கிட்ட கேட்டு சொல்றங்கன்ற ஒரு ரேஞ்சில் ஆட்களுக்கு தகுந்த மாதிரி திமுக கட்சியிலிருந்து வராங்கன்னு சொன்னா ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து போஸ்டிங் கொடுக்குறாங்களாமே. ஆட்சிக்கே இன்னும் வரல. ஆட்சிக்கு வர்றது இருக்கட்டும், டிவிகே கட்சியோட ஓட் பேங்க் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ணி இன்னும் அந்த கட்சிக்கு ஓட் பேங்க் எந்த அளவுக்கு இருக்குன்ற ஒரு உண்மை நிலவரம் கூட பாருங்க, கள நிலவரம் புரியல. அதற்குள்ளாகவே ஆரம்ப நிலையில் இருக்கும் போதே 2 லட்சத்துல இருந்து 15 லட்சம் வரைக்கும் போஸ்டிங்க்கு விலையை வச்சு வித்துனுக்கிற இவங்க சொல்றாங்க பாருங்க. ஐயோ, நாங்க எளிமையானவர்களுக்காக கட்சி நடத்தினுக்கிறோம், எளிமையானவர்களுக்கு வாழ்க்கை கொடுக்க வேண்டும் என்பதற்காகவே ஆட்சியை பிடிக்கணும்னு நினைக்கிறோன்றாங்க.
நாங்க கொடுக்கறது உழைச்சவனுக்கு தாயா பதவி கொடுத்தோம், உழைக்காதவனுக்கு நாங்க பதவி கொடுக்கல.
அது எப்படிங்க? அது என்ன தாரிகள்?
கரப்ஷன் கபடதாரிகளுக்கு மறைமுகமாக உதவும் உங்க அரசுக்கு.
கரப்ஷன் கபடதாரிகள். எப்பா அந்த கபடம் என்னன்னு சார் கொஞ்சம் காட்டுங்கப்பா.
ஏன் தலைவர் வருஷத்துக்கு 1000 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறத விட்டுட்டு வராரு. நீங்க ஆட்சிக்கு வந்துட்டு ரெட் ஜெயண்ட் கம்பெனி நடத்தி சினிமால சம்பாதிச்சுட்டு இருக்கீங்க.
நல்லா பாத்துக்கோங்க, 1000 கோடி ரூபாய் வருஷத்துக்கு 1000 கோடி ரூபாய் சம்பாதிக்கிறவராம் விஜய் அவர்கள். அப்படி சம்பாதித்துக் கொண்டிருக்கும் அந்த 1000 கோடி ரூபாயை விட்டுட்டு கட்சி ஆரம்பிச்சு மக்களுக்காக உழைப்பதற்காக வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாரு. அப்போ 1000 கோடி ரூபாய் ஒரு வருஷத்துக்கு, அவர் ஆயுசு முழுக்க சம்பாதிச்ச காசு சொல்றாங்க, ஒரே ஒரு வருஷத்துக்கு 1000 கோடி ரூபாய் அவருக்கு வருமானம் வருதுன்னு சொன்னா அப்ப அவர் எவ்வளவு டாக்ஸ் கட்டுறாரு? ஒரு 80 கோடி தான் கட்டியதாக கணக்கு காட்டுறாங்க. 330 கோடி கட்ட வேண்டிய வரியோட அளவை 80 கோடியா கணக்கு காட்டி வரி ஏய்ப்பு பண்ணியிருக்காங்கன்ட்டு நாங்க சொல்லலைங்க, ஆதவர்ஜுனா தான் சொல்றாரு. எளிமையானவர்களுக்காக மக்களாட்சி நான் கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தவங்களை பார்த்து ஊழல்வாதின்றாரு. இந்த 1000 கோடி ரூபாய் சம்பாதிக்கும் அபூர்வ நடிகர் ஒரு வெளிநாட்டு கார் ஒன்று வாங்கினாரு. அப்படி வாங்கின அந்த வெளிநாட்டு காரை கோடி ரூபாய் கோடி கணக்கில் காசை கொடுத்து வாங்கிட்டாரு. அப்படி வாங்கி இந்தியாவுக்குள்ள இறக்குமதி செய்ய வேண்டும் என்று சொன்னால், ரோட்ல ஓட்டணும்னு சொன்னால் அதற்கு இந்திய அரசுக்கு ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு உண்டான கோடிக்கணக்கான வரியை கொடுக்கணும். அந்த வரியை கட்டுறதுக்கு என்கிட்ட காசு இல்லைன்னு சொல்லி நீதிமன்றம் வரைக்கும் போனாருங்க. நீதிமன்றத்தில் நீதிபதி என்ன சொன்னாரு? ஏன்பா சினிமால அந்த மாதிரி டைலாக் பேசுறீங்க, நான் அப்படி இப்படி வானத்தை வில்லா வளைச்சிருவேன், அப்படி பண்ணுவேன் இப்படி பண்ணுவேன், ஏழைகளின் பாதுகாவலராக நாட்டுக்காக நான் இருக்கேன்னு சொல்லி, ஆனா ரீல் ஹீரோவா ஏன்பா இருக்கிறீங்க, கொஞ்சமாவது வேமா சூசோ ஓடு, ரியல் ஹீரோவா இருங்கன்னாங்க. அதுக்கு பிறகு பாருங்க, ரோஷம் வந்து நான் டாக்ஸ் கட்டிடுறேங்க, ஆனால் நீதிமன்றத்தில் நீதிபதி என்னை பத்தி இதை போலாம் பேசினார் இல்லைங்களா, அதையெல்லாம் நீக்க வேண்டும் என்று இன்னொரு வழக்க போடுறாரு. ஏன் ஒரு வருஷத்துக்கு 1000 கோடி ரூபாய் சம்பாதிக்கும் அபூர்வ நடிகர், அவரால் ஒரு குறிப்பிட்ட 2-3 கோடி ரூபாய் டாக்ஸ் கட்ட முடியாதா? இதுவும் போட்டோம். ஊழல் ஊழல் ஊழல், ஊழல் இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு மாற வேண்டும் என்று சொன்னால் இப்ப இருக்கிற திமுக கட்சியை வீட்டுக்கு அனுப்பிட்டு தவெகவை உட்கார வைங்க, நான் ஊழல் இல்லாத ஆட்சியை ஃப்ரெஷ்ஷா கொடுக்குறேன்னு சொல்றாரு இல்லைங்களா?
அதுக்கு இருக்கிற ஒரே வழி, இங்க உண்மையான மக்களாட்சி மலரணும். அது வரணும்னா இவங்கள மாத்தணும்.
இப்போ ஆட்சிக்கு வந்த பிறகு ஊழல் இல்லாத மாநிலமாக மாற்றுறது ஒரு ஓரமாகுனா, நம்ம அதிகாரத்தின் கீழ் இருக்கும் ஒரு முக்கியமான விஷயம் எதுங்க? டிக்கெட். டிக்கெட்டு. இந்த டிக்கெட் இருக்கு இல்லைங்களா, 100 ரூபாய் டிக்கெட் 1000 ரூபாய் 2000 ரூபாய் 3000 வரைக்கும் வச்சு விற்கிறோமே, அந்த அதிகாரம் யார் கையில் இருக்குதுங்க? திரையரங்கு உரிமையாளர்கள் கையில இருக்குங்க, டிஸ்ட்ரிபியூட்டர் கையில இருக்குங்க, ப்ரொடியூசர் கையில இருக்குங்கன்னு என்னதான் சப்பக்கட்டு கட்டி சொல்லி தப்பிக்கலான்னு பார்த்தாலும், ஆனால் எதுக்காக அதிகமான ரேட்டு வச்சு விற்கிறாங்க? ஒரு சினிமா தயாரிப்பதற்கு ஒதுக்கப்படும் பட்ஜெட்ல பெரும்பாலான பகுதியை ஒரு நடிகரை சம்பளமா வாயில போட்டுன்னு போயிடுறாரு. அது நடிகர் ரஜினிகாந்த் அவர்களாக இருக்கட்டும், வாரிசு நடிகர் விஜயா இருக்கட்டும், அவங்க நடிகர் திரைப்படத்தோட பட்ஜெட்ல பெரும்பாலான பகுதியை சம்பளமா ஆட்சின்னு போயிடுறாங்க. மிச்ச மீதியை வைத்துக் கொண்டு அந்த தயாரிப்பாளராக பாருங்க, பிரம்மாண்டமான திரைப்படத்தை தயாரிக்க முடியல, ஒதுக்கிய பட்ஜெட்டை காட்டிலும் டபுள் மடங்கு செலவாயிடுது. அந்த டபுள் மடங்கு செலவை எடுக்கணும்னா டிக்கெட் ரேட்டை எக்ஸ்ட்ரா வச்சு விற்கணும். எங்க வெளியே வந்து வாய்ஸ் கொடுங்க. என்னுடைய ரசிகர்கள், வாரிசு நடிகர் சொல்றாருங்க விஜய் அவர்கள், என்னுடைய ரசிகர்கள் ஏழைகள், எளிமையானவர்கள், மாச சம்பளம் உழைச்சி கஷ்டப்பட்டு வாழ்ந்துன்னு. அவங்களுக்கெல்லாம் என்னங்க 100 ரூபாய் டிக்கெட் 500 ரூபாய் இருந்து 1000 ரூபாய் இருந்து 2000 வரைக்கும் வச்சு வித்துனுக்குறீங்க. இதெல்லாம் கட்டுப்படி ஆகாது. இல்லைங்க, கட்டுப்படி ஆகாதுன்னா உங்களுக்கு கொடுத்த சம்பளத்தை நாங்கள் எப்படி எடுக்கிறது? அப்போ ஒன்று பண்ணுங்க, என் சம்பளத்தை பாதியாக குறைச்சிக்கங்க. 200 கோடி ரூபாய் கொடுக்குறீங்களா? 100 கோடி ரூபாய் எனக்கு போதும். 2 மாச கால்ஷீட்டுக்கு அதுவே அதிகப்படியான தொகை 100 கோடி என்பது. அந்த 100 கோடி எனக்கு போதுங்க. மிச்சம் இருக்கிற 100 கோடியை வச்சு நீங்க என்ன திட்டம் போட்டீங்களோ அந்த திட்டத்தின்படி இந்த படத்தை எடுத்து முடியும். டிக்கெட் ரேட்டை வச்சு விற்காதீங்க. ஆஸ் பர் டிக்கெட் என்னவோ கவுண்டர் ரேட்டு 100 ரூபாயோ 120 ரூபாயோ அதை மட்டும் வச்சு வில்லுங்க. என் ரசிகர்கள்லாம் எளிமையானவர்கள், ஏழைகள்ங்க, ஏங்க இப்படி கொடுமை பண்றீங்கன்ட்டு வாய்ஸ் கொடுக்க வேண்டியதுனே. நடக்கிற ஊழலை டிக்கெட் ரேட்டு எக்ஸ்ட்ரா வச்சு விற்கிற இந்த ஊழலை தடுக்க வேண்டியதுனே. சுருக்கமா சொல்லணும்னு சொன்னா, ஊருக்கு உபதேசம் செய்யுமா பல்லி, அது போய் விழுமா கழுநீர் பானையில துள்ளி. அந்த மாதிரி ஊழல் மூலமாகத்தான் நம்மளே வளர்ந்து நிக்கணும், மக்கள் கிட்ட இருந்து கொள்ளை அடித்த பணத்தின் மூலமாக. அப்படி ஊழல் மூலமாக வளர்ந்து நிக்கிற நம்ம பாடம் எடுக்கிறோம் பாருங்க, ஐயோ ஊழல் நடக்குதுன்னு. அதை குறித்து தான் சொன்னது. ஊருக்கு உபதேசம் செய்யுமா பல்லி, அது போய் விழுமா கழநீர் பானையில துள்ளி. சரி, ஏன் இப்படி துள்ளி விழணும்? எல்லாம் ஸ்கிரிப்டுங்க. என்னதான் பாருங்க, ஸ்கிரிப்டா இருந்தாலும் கனவா இருந்தாலும் ஒரு நியாய தர்மம் வேணும் இல்லையான்னு சொல்ற மாதிரி ஸ்கிரிப்டை பார்த்து படிக்கிற அந்த மேடைக்கு வருவதற்கு முன்பாகவாது அந்த ஸ்கிரிப்ட்ல என்னதான் இருக்கு அப்படி எழுதி கொடுத்ததெல்லாம் உண்மையா பொய்யான்னு ஜஸ்ட் ஒரு ஃபேக்ட் செக்காவது பண்ணணும் இல்லைங்களா? ஏற்கனவே டிவிகே நடத்திய முதல் மாநாட்டு மேடையிலே பாருங்க, விஜயை எப்படியாவது மாட்ட வைத்து ட்ரோல் மெட்டீரியலா மாற்ற வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்திற்காகவே டிவிகே கட்சிக்கு ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணி கொடுக்குற அந்த கூட்டம் வாண்டடா பர்பஸா மாத்தி எழுதி கொடுத்திருந்தாங்க. அம்பேத்கர் அவர்களை குறிப்பிட்டு அவர் பேசும்போது
இந்திய துணைக்கண்டத்தின் அரசியல் சாசனத்தை ஆக்கி காட்டியவர் அண்ணல் அம்பேத்கர். வகுப்பு வாரி பிரதிநிதித்துவத்தையும் சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர்.
அப்படியே நிறுத்துங்க. அந்த இடத்துல நியாயமா வந்திருக்க வேண்டிய இருக்க வேண்டிய லைன் என்னங்க? சாதிய ஒடுக்குமுறையை எதிர்த்து போராடியவர் அம்பேத்கர் அவர்கள் என்று வருவதற்கு பதிலாக மாத்திருக்காங்க, சாதிய ஒடுக்குமுறையை நிலைநிறுத்த போராடியவர் அம்பேத்கர் என்று.
சாதிய ஒடுக்குமுறையும் நிலைநிறுத்த போராடின மாபெரும் தலைவர்.
அந்த அர்த்தம் கூட தெரியாம அப்படியே படிச்சு ட்ரோல் மெட்டீரியலா மாறி நின்று பார்த்து ஒண்ணு. அதை தொடர்ந்து பாருங்க, நேற்றைய தினம் அந்த பேசிய அந்த பொதுக்குழு மேடையில யாரு எழுதிய கோட்டது, யாரு சொன்ன கோட்டுன்னு கூட தெரியாம,
Before concluding my speech, few words from William Blake. Men may come, men may go, but I go on forever.
நல்ல கோட்டு தான், மனிதர்கள் வரலாம் போகலாம், ஆனால் நான் என்றென்றும் தொடர்கிறேன் தொடர்வேன் அப்படின்னு சொன்ன கோட்டு நல்ல கோட்டு தான். ஆனா பாருங்க, யார் அந்த கோட்டை சொன்னாங்கன்னு கூட தெரியாம பேரை மாத்தி சொல்லிட்டாரு.
Few words from William Blake.
அது வில்லியம் ஜே பிளாக் என்பவர் சொன்ன கோட் கிடையாதுங்க. அது நியாயமா சொன்னது ஆல்ஃபிரட் லார்ட் டென்னிசன் என்பவர். ஆல்ஃபிரட் லார்டு டென்னிசன் என்பவர் சொன்ன கோட்டை பாருங்க, யாரோ வேணும்னே ஸ்கிரிப்ட் ஒர்க் பண்ணவங்க மாத்தி வில்லியம்ஸ் ஜே பிளாக் எழுதுந்தா சொல்லியிருக்காங்க, எழுதியிருக்காங்க. அதை அப்படியே பாருங்க, தெரியாம பார்த்து படிச்சிட்டு இருக்காரு. அதை குறிப்பிட்டு தான் சொன்னோம். ஒரு சில சமயங்கள்ல பாருங்க, விஜய் அவர்கள் என்னதான் தமிழ்நாட்டை குறித்து ஏடா கூடமா எக்கச்சக்கமா என்னதான் தெரியாம பேசினாலும், கோபம் ஒரு பக்கம் வந்தாலும் எரிச்சல் ஒரு பக்கம் வந்தாலும்,
பச்சை புள்ளைங்க, படிக்கிற புள்ளைங்க, சின்ன பொண்ணுங்க, வீட்டுல இருக்கிற பொண்ணுங்க, வேலைக்கு போற பொண்ணுங்கன்னு இவங்க எல்லாருக்கும் நடக்கிற கொடுமைகளை சொல்ல முடியல சார்.
இன்னொரு பக்கம் அவரை பார்க்கும்போது ரொம்ப பரிதாபமா இருக்குன்னு சொல்லி. ஏன்னா உதாரணத்துக்கு நாடு முழுக்க இருக்கிற அனைத்து மாநிலங்களை காட்டிலும் நம்ம தமிழ்நாடு தான் பெண்கள் வாழ்வதற்கு மிகவும் பாதுகாப்பான மாநிலம் என்று சுப்ரீம் கோர்ட்டே சொல்லுது, அமைதி பூங்கா தமிழ்நாடு என்று. ஆனா பாருங்க, அந்த உண்மை கூட தெரியாம என்ன ஸ்கிரிப்ட் எழுதி கொடுக்குறாங்களோ, ஐயோ பெண்களுக்கு தமிழ்நாட்டில் வாழ்வதற்கு பாதுகாப்பு இல்லாம போச்சே. கவலைப்படாதீங்க, தவெக கட்சியை உட்கார வைங்க, முழு பாதுகாப்பு, 100% பெண்கள் பாதுகாப்பை நாங்கள் உறுதி செய்யறோம்னு சொல்லி எழுதி கொடுத்த ஸ்கிரிப்டை அப்படியே ஃபாலோ பண்ணி படிக்கும்போது எங்களுக்கு அவரை பார்க்கும்போது பரிதாபமா இருக்கு. யாரு சொன்ன கோட்டு, யாரு எழுதுந்து, என்ன பேருன்னு கூட தெரியாம ஸ்கிரிப்ட்ல என்ன இருக்கோ அதை அப்படியே மனப்பாடம் பண்ணாம கூட அர்த்தம் கூட தெரியாம அந்த மேடையில வந்து தாங்க அந்த ஸ்கிரிப்டை பார்த்து படிக்கிறாரு. நீங்க என்ன நினைக்கிறீங்க? நாங்க என்ன தெரியுமா நினைக்கிறோம்? இந்த காணொலியே முடியலன்னு நினைக்கிறோம். என்னப்பா இன்னுமா இருக்குது? இந்த காணொலிக்குள்ள வாரிசு நடிகர் விஜய்க்கும் தற்குறி மலைக்கும் நடந்து கொண்டிருக்கும் மோதலை குறித்து உள்ள கொண்டு வரல. ஏன் தெரியுங்களா? இந்த காணொலியோட தொடர்ச்சியாக நாளைய தினம் வெளியிடப்படும் அடுத்த பாகத்துல அந்த பாகத்தை வெளியிடுவோம். ஏன் தெரியுங்களா? இந்த காணொலி ரொம்ப பெருசாயிடும். ஏனென்றால் மிக முக்கியமான ஒரு பாயிண்ட் அந்த பாகத்துல இருக்கு.
எதற்காக வாரிசு நடிகர் விஜய்க்கும் தற்குறி மலைக்கும் திடீரென்று மோதல்? அதுக்கும் ஒரு மேஜர் காரணம் இருக்கு. என்ன காரணம் தெரியுங்களா? நாளைக்கு பார்ப்போம். ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயத்தை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி உங்க கருத்துல நீங்க பதிவு பண்ணும்போது வாரிசு நடிகரை குறித்து மிக முக்கியமாக நீங்க என்ன நினைக்கிறீங்கன்ட்டு கண்டிப்பா உங்க கருத்துல பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.